ஹலோ சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஊரில் மழையெல்லாம் எப்படி இருக்குது? இங்கே மழையெல்லாம் ரெண்டு நாளாக இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னைக்கு தம்பிக்கு கொண்டு போய் என் பையனுக்கு மாலை போட்டிருக்கேன். முருகனுக்கு 48 நாள் விரதம் மாலை போட்டிருக்கேன். அதுக்கு இன்னைக்கு என்ன முதல் நாள் விரத சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். வாழைப்பழம் வச்சுருக்கேன், பருப்பு வடை, வேர்க்கடலையும் கொத்தரங்காயும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன், வாழைக்காய் வறுவல், நல்லா சூடான சாதம், மாங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லா காயும் போட்ட ஒரு சாம்பார், பருப்பு கடையல், சீரகம் மிளகெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வச்சிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுடலாம். பருப்பு ரசம், சேமியா ஜவ்வரிசி போட்ட பால் பாயசம், அப்பளம், கொஞ்சமாக தயிர் வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் முதல் நாள் விரத சாப்பாடு. முருகனை முதல்ல நல்லா வேண்டிக்கிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுறலாம். நல்ல விதமாக விரதம்லாம் முடிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.